சிவாய நம. சிவ உறவுகளே, அன்பான மாலை பொழுதில் அன்னை பராசக்தியின் அருளாசியோடு இந்த மரங்களை பார்த்துருக்கீங்களா? அந்த மரத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுண்ணி செடிகள் இருக்கும். அந்த ஒட்டுண்ணி செடிகள் தனியாக வளர முடியாது. அதனால் ஏதாவது ஒரு மரத்தை சார்ந்து மரத்தை பிடித்து கொண்டு பயணிக்கும். சரி, அந்த மரத்தில் பயணிக்கின்றதே விட்டுவிடலாம் என்று சொன்னால் பிறகு அந்த மரமே இருக்காத அளவிற்கு மொத்தமாக மரத்தை மூடிவிட்டு இவர்கள் தான் ஆக்கிரமிப்பில் இருப்பார்கள். வெளியில் பார்க்கும் பொழுது இந்த ஒட்டுண்ணி செடிகள் தான் அந்த மரத்தை மூடி ஒட்டுண்ணி மரமாக காட்சி தரும். அதுபோல்தான் சில மனிதர்கள் நமக்கு நல்லது செய்ய வருவது போல் நினைத்து நம்மளிடம் வந்து நம்மளுக்குள் என்ன ஆற்றல் இருக்கின்றது, என்ன மாதிரியான பயணம் செய்கின்றோம் என்பதையெல்லாம் கவனித்து இவர் எவ்வழியை கடைபிடிக்கின்றார் அப்படியெல்லாம் பார்த்து அவர்கள் நம்மளுக்கு நல்லது செய்வது போல் நம்மை பின்தொடர்வார்கள். நாமும் சரி, இவர்கள் நம்மளுக்கு நல்லதுதானே செய்ய வருகின்றார்கள் என்று சொல்லி அவர்களை அரவணைத்து வைத்து நம்மளுடைய நம்மளுடைய செயல்பாடாக இருக்கட்டும், நம்மளுடைய உலகத்தின் வெளிப்பாடுகள் எத்தனை இருக்கின்றதோ, நம்மளுடைய எண்ணத்தில் இருப்பது அத்தனையும் அவர்களிடம் நாம் சொல்லுவோம். அதையெல்லாம் அவர்கள் கேட்டுக்கொண்டு இருந்துவிட்டு அந்த ஒட்டுண்ணி செடி எப்படி மரத்தில் படர்ந்து கொண்டு அந்த மரத்தையே மூடிவிட்டு அவர்கள் ஆக்கிரமிப்பில் அந்த மரம் முழுவதும் இவர்களாக காட்சி தருவார்கள். அதுபோல் இந்த மனிதர்கள் நம்மிடமே இருந்து கொண்டு நம்மளுடைய செயல்பாடுகளை தெரிந்து கொண்டு நம்மளை போன்று அவர்கள் பிரயாணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்மளுடைய செயல்பாடுகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு சென்று உலகிற்கு அவர்கள் அச்செயலை செய்தது போல் காண்பித்துக் கொண்டிருப்பார்கள். அதனால் இதுபோல் ஒட்டுண்ணி செடிகளை அந்த மரத்தில் வளர விடுவது தவறு. பாவம் என்று சொல்லி அந்த ஒட்டுண்ணி செடிகளை விட்டால் அந்த மரமே மறந்து போவது போல் இந்த உதவி செய்ய வருகின்ற மனிதர்களை நீங்கள் அடையாளம் கண்டு இவர் சரியானவரா, சரியாக நம்மளுக்கு உதவி செய்யக்கூடியவரா என்பதெல்லாம் தெரிந்து நீங்கள் அவர்களிடம் உங்களுடைய உண்மை நிலையை கூறுங்கள், உங்களுடைய செயல்பாடை கூறுங்கள், உங்களுடைய திறமையை பற்றி கூறுங்கள். இல்லை என்றால் அது உங்களுக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். உங்களுடைய செயல் அனைத்தும் அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் செய்வது போல் காண்பித்துவிட்டு உலகிற்கு அவர்கள் நம்மை அஹ், அறியாதபடி செய்து விடுவார்கள். அதுதான் அவர்களுடைய அறிவு. எனவே இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீங்கள் அது போன்ற மனிதர்கள் புல்லுருவிகள் போன்று, அந்த போல் ஒட்டுண்ணிகள் போன்று இருப்பார்கள். இடம் கொடுத்தால் மடத்தை பிடுங்குவது போல் உள்ள மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களை நீங்கள் கணித்து அவர்களிடமிருந்து தூர விலகிச் செல்ல வேண்டும். சென்றால் உங்களுடைய திறமை உலகத்திற்கு வரும். மிகுந்த மகிழ்ச்சி. அம்பாள் அருளாசிப்பாள். அன்னை பராசக்தியின் அருளாசி, சித்தனின் வாழ்த்துக்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.